வடுவா இருக்கு. இந்த பாதிப்புக்கு வந்து இது வரைக்கும் வந்து ஒரு நீதியே கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எதை நீங்க நினைக்கிறீங்க?
அதான் இப்ப நான் முன்னாடி சொன்ன திருப்பூர் வழக்கு, அதாவது
திருப்பூர். ம்.
1962 ஒரு கோயிலை HRNC எடுக்கிறாங்க, இந்து சமய அறநிலையத்துறை.
ம்.
ஏறக்குறைய 2005 வரைக்கும் அந்த கோயில் HRNC கட்டுப்பாட்டில் இருக்குங்கிற மக்களுக்கு யாருக்கும் தெரியாது.
ம். யாருக்கு தெரியல. ம்.
ஒரு குறிப்பிட்ட கவுண்டர் சமூகம் அந்த கோயில் கட்டுப்பாட்டில் வைக்குது, உத்தமபாளையம் மாரியம்மன் கோயிலுங்கிறத.
ம். ம்.
பட்டியலின மக்களுக்கு அங்க அந்த வழிபாட்டு உரிமை மறுக்கப்படுது.
ம்.
நாங்கள் இதை கேள்வி எழுப்புறப்ப தான் எங்களுக்கு தெரிய வருது அது வந்து HRNC கோயில் அப்படின்ட்டு.
ஹெச்ஆர்என்சி. ம்.
HRNC கோயில் நாங்கள் வந்து போராட்டத்தை தொடங்கணும்னு அரசு கோயிலை இழுத்து பூட்டுது, அங்கே கலவரம் வெடிக்குது.
ம். ம். ம்.
அந்த கலவரத்தில் பாதிக்கப்பட்ட அருந்ததியர் மக்கள் ஏறக்குறைய ஒரு 150 பேருக்கு மேலே கடந்த 14 வருஷமா நீதிமன்றத்துடைய படியை தட்டிட்டு இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு நீதி கிடைக்கல.
ம்.
இந்து இந்து என்று சொல்லக்கூடிய வாய்கிலேயே நாமெல்லாம் இந்துக்கள் என்று சொல்லக்கூடிய RSS கூட, ஜங் பரிவார் கும்பல் கூட இந்த விஷயத்துல கவனம் செலுத்தலை.
ம். ம். ஏன்னா தாழ்த்தப்பட்ட மக்கள்.
ஒரே காரணம், இவங்கெல்லாம் பட்டியலின மக்கள், இவங்க கோயிலுக்குள்ள வரக்கூடாது, கோயிலுக்குள்ள வந்தால் சாமி தீட்டுப்பட்டுரும்.
ம். ம்.
இந்த கான்செப்ட் அவங்களும் வச்சிருக்கிறாங்க, அங்க இருக்க கவுண்டர்ல வச்சிருக்காங்க.
ம். ம்.
இது எனக்கு மன உளைச்சல் மட்டும் இல்லை, ஒரு பெரிய வந்து சவாலான வழக்காகவும் இருக்கு.
ம். ம். இந்த வழக்கு நீங்க தொடர்ந்துருக்கீங்களா?
இந்த வழக்கை நான் தான் அதுல வந்து ஆலோசகராக இருந்து நடத்திட்டு இருக்கேன் இது வரைக்கும்.
ம். இது வரைக்கும்.
கடந்த 14 ஆண்டுகளாக வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர் பாப்பாமா வந்து அதில் வழக்கறிஞரை நியமிச்சிருக்கிறோம்.
ம். ம். ம்.
அவங்க தான் அந்த வழக்கை நடத்திட்டு இருக்காங்க.
இன்னும் வந்து இந்த சுதந்திர இந்தியா கிட்டத்தட்ட வந்து நம்ம வந்து 75 ஆண்டுகள் கடந்தும் இன்னும் அந்த கிராமப்புறத்துல இது போல
இல்லை, சமீபத்தில் கூட நீங்க உடுமலைப்பேட்டை பக்கத்தில் ஒரு கிராமத்தை செருப்பு போடக்கூடாதுங்கிற விஷயம் வெளிவந்துச்சே
ஓ.
கடந்த ஒரு 20 தினங்களுக்கு முன்னாடி. உடுமலைப்பேட்டை பக்கத்துல ஒரு சின்ன கிராமத்துல அந்த தெரு வழியாக பட்டியலின மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள் தெருவை கடந்து போது செருப்பை கையில தூக்கிட்டு தான் போகணும் அப்படிங்கிற நிலை இன்னைக்கு இருக்கு.
ம். ம். இன்னைக்கே இருக்கு.
ஏன் தமிழ்நாடு புள்ளி விவரங்கள் படி 674 கிராமங்களை தீண்டாமை இருக்குங்கிற அரசை ஒத்துக்கிறது இல்லை.
ம்.
674 கிராமங்களை தீண்டாமை இருக்குன்னு அரசே ஒத்துக்கிறது.
ம். சரி, எத்தனை பெரியார் வந்தாலும் எத்தனை அம்பேத்கர் வந்தாலும் இதை மாற்ற முடியாதுன்னு நினைக்கிறீங்களா?
இது யாரும் மறுக்க முடியாதுல்ல. இல்ல, அம்பேத்கர் பெரியார் வந்தா மாற்ற முடியுமா முடியாதா அப்படிங்கிற அந்த விவாதத்தை விட அம்பேத்கர் பெரியார் போன்றோட உழைப்புனாலதான் கொஞ்சம் மாறுதல் அடைஞ்சிருக்கு.
ம். ம்.
அதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை.
ம்.
இருந்தாலும் இன்னும் தமிழ்நாடு முழுமையான மாறுதல் பெறணும்னா எல்லாரும் உழைக்கணும்.
ம். ம். ம்.
தந்தை பெரியார் கட்சி இருக்கக்கூடியவங்களும் உழைக்கணும், மார்க்சியவாதிகளையும் உழைக்கணும், தலித் இயக்கங்களும் உழைக்கணும்.
ம். ம். ம்.
இந்த ஒட்டுமொத்த உழைப்பு தான் மக்களை வந்து ஒரு அணி திரட்ட முடியும்.
ம்.
இல்லைன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த 674 கிராமங்கள் வந்து இன்னும் வந்து 1000 மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கே தவிர அந்த 670 கிராமம் குறைவதற்கான வாய்ப்பு இல்லை.
ம். குறைவதற்கான. ம்.
ஆனா இன்னைக்கு இருக்கிற சூழல்ல, ஏன்னா இன்னைக்கு எல்லா கிராமங்களிலும் சங்கிகள் கால் உண்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ம்.
எங்கெல்லாம் சங்கிகள் போறாங்களோ அங்கெல்லாம் பிரச்சனை எழும்புது.
ம்.
எங்கெல்லாம் சங்கிகள் வந்து கொடியேற்றுறாங்க, பிள்ளையார் சுத்தி வந்து விழா நடத்துறாங்களோ அங்க பூரா பிரச்சனை எழும்புது.
ம்.
அங்க பூரா பட்டியலின மக்களுக்கும் இஸ்லாமியர் மக்களுக்கும் கிறிஸ்தவ மக்களுக்கும் எதிரான கோஷங்களை தான் அவங்க முன்னெடுப்புறாங்களே தவிர மக்களை ஒரு சமத்துவ ஜனநாயகத்தோட வழிநடத்துங்க என்ன அவங்கள்ட்ட இல்லை அப்படிங்கிற யதார்த்தமான நிலை.
ம். ம். சரி.